இது எட்டயபுரம் குருவை ஏத்திட்டு வாடா. அவ என்ன குளத்துல வர்றாலோ? ராசாத்தி ஏன் உசுறு என்னது இல்ல. அண்ணன் நடந்து வெள்ளி நல்ல குடமெடுத்து
அண்ணன் நட வந்து வெள்ளி நல்ல குடம் எடுத்து
தங்க பொண்ணு தண்ணிக்கு போனா ஏமாத்தியாங்க. இந்த கையில சூத்து ஊத்துல ஏமாட்டா புரிஞ்சேன். அந்த சிலுவர் தட்டுல வெட்டி புரிய மயிர் மலை.
இந்த இதே ரெண்டாம் பொண்டாட்டி 3 வருஷமா இப்படித்தான்.
தம்பி, அந்த பிள்ளைங்க நீங்க நெருங்கல சிப்பிங்களா விளையாடுறீங்களா?
ஏ பாருடா வெண்ண.
என்னது? ஏய், ரவுடி முட்டாடா அவன். ஏ வெண்டா என்னன்னா சிவகங்கை மாவட்டத்துல உன்னை வெண்ணெய் எடுத்து போய் அப்புறம்
பாருடா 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 டேய் வெண்ண.
பாடவா. மதினி நம்மத்தோட வாரே பருப்பு கடைஞ்சு திங்கலாமா எவ்வளோந்தா. ஏ அவனை போச்சுற ஒரே கராட்டை அடியா அடிச்சு இந்த பாட்டுக்கு அவனை அது மதினிக்கு ரங்கு ரங்குன்னு அடிப்பாங்களா? நான் சேலை
பேய் அப்படித்தானே ஆடுது, பேய் அப்படிதான் ஆடுது.
இத்துண்டு முத்தத்தில் இஷ்டம் இருக்கா இல்ல இங்கிலீஷ் முத்தத்தில் கஷ்டம் இருக்கா? முத்தத்தில் இஷ்டம் இருக்கா இல்ல இங்கிலீஷ் முத்தத்தில் கஷ்டம் இருக்கா? DJ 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 DJ. தம்பி, நாங்க இங்க முக்கிட்டு பாடுவோம், நீங்க குளிர் காயிறீங்களோ? இலவ மைனர் கையத்தான் விட்டானே. நீ புடிச்ச ஒளியில அந்த பிள்ளைக்கு குளிப்புண்ணு விழுந்திருக்கும் போல. புல்லு கட்டு தூக்கி கெட்டு போறவ போல ஒரு ரெண்டு நாளா என்ன நீ ஏட்டி பார்க்கல. அந்த ஐயா வீட்டுக்கு போய் சொல்றான், ஏதாவது ஒரு அசம்பாதம் ஆகி போச்சுன்னா சிமெண்ட் ராத்திரி அது உனக்கு எந்த குத்தாட்டம் போடுற ஒப்பம் வேணே. உனக்கெல்லாம் 1985 இன்ச்சுன்னு இங்கு அவங்க இப்படி இப்படி அவங்கள நல்லா இருக்காப்பா. இப்படி எந்த கோடாங்க பார்த்திருக்கியா? கிழக்கேரியா கோடாங்க இப்படித்தான் இருப்பாங்க. இப்ப பாரு, உனக்காக போறேன்,
வெண்ணு பாருடா. அவன் அவர்ட்ட என்னடா பேசி பாடு பாடு.
அவருக்காக பாடுறேன். ஓடித்தா வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா, தேடித்தா வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி. பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளா பார்த்த மச்சான்,
பல நாளா பார்த்த மச்சான்
பொருத்தி எடுக்கையில ஓடி வந்தாலாகாதா?
ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தாள் ஆகாதா?
சிங்கினா சிங்கி அடிய சிரிச்சா நத்தி மஞ்சி வளைஞ்சு கும்மி அடிய அரியா அரியா. DJ DJ come on everybody.
தம்பி கையை பிடிங்க, நீங்க கையை பிடிச்சி போயிடுறீங்க. நாளை போனா நாடத்துக்கு வரலன்னு நாலு நக்கி தீங்க. தம்பி அதை விடுங்க தம்பி, பர்த்டே பேபி அது. அதான் நீ மண்டி ஓடுத்தா.
எதுக்கு மாமா மண்டியோட என்ன பண்ணணும்?
இன்னைக்கு வீட்டில் ஆள் இல்லை. வண்டி ஓடுத்தா. ஏ புது சுடிதார் போட்டு பரோட்டாக்கு மாவு உடஞ்ச மாதிரி குழஞ்சிட்டு இருக்க ஒரு மாதிரி.
எடுத்து கொடு, நாடகத்துக்கு வரணும்டா.
எதை சொன்னீங்க? ஓ ஓ அந்த ஹேரை நீக்குங்க ப்ரோ.
துணி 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 சொல்றாரு.
இந்த பிள்ளைக்கு அதுக்கெல்லாம் நரைச்சிருச்சுடா. இவன் பார்த்த வேலை அது.
ஐயோ நிறைய இருக்கு மாமா.
19 வயசு பிள்ளைக்கு நரைச்சிருச்சுன்னா அப்போ உலகம் அவ்வளோதான். என்னத்தா நரைச்சிருச்சு பாஜாத்தி மாதே. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா அதிகாலையில் வெறும் வயிற்றுல
சொட்டு நீர் பாசனமா?
ஊரே
என்ன பண்ணணும்னா வெறும் வயிற்றுல செருப்பு விட்டு அடிச்சிங்கன்னா
எத?
இதுதான் கப்ளிங்க. தம்பி ஓவரா சிரிக்கக்கூடாது, ஊராட்டுக்குள்ள. பக்குனி வாடி பக்காச்சபடி லக்காடி, நான் பரம்பரையா கோடாங்கடி பக்காடி. பக்குனு வாடி பக்காச்சபடி லக்காடி, நான் பரம்பரையா கோடாங்கடி பக்காடி.
அடி லக்காடி.
கொக்க புடிஞ்சு அந்த முடிக்காது கண்ணை மறைக்கும் போது மைக்கில மண்டை டங்குன்னு அடிக்க போகுது.
ஏய் ஐயோ
அத்தா நீ யாரு சாமி எனக்கு தெரியலடா. தங்கம் என் வயிறான் யாரு? உன்னை எங்கனே பார்த்துருக்கேன். நான் ஓடுனேன் அன்னைக்கு கரவுல இருந்து.
ஓத்தா மயனை நீ தானடா என்ன கூட்டிட்டு வந்த.
ஏ ஓத்தம் சொல்றா, மெட்ராஸ். மெட்ராஸ் குடுவாஞ்சேரியா தாம்பரமா? என்ன சொல்ற தாம்பரமா? நான் வந்து மாம்பழம். ஆமா மாம்பழம் இருக்குடா மெட்ராஸ்ல. என்னடா எதுக்கு எடுத்தாலும் எமோஷன் ஆகுறியா? ஏத்தா இந்த பிள்ளை மேல நீ வந்தது காரணம் எதுவும் கொடுக்கலாங்களா என்ன? எதுக்கு வந்த?
எனக்கு வேணும்
வேணுமா
இந்தா.
தம்பி? அது தேங்காய் முடியாக்கல, தேனைப்பை முடியும் கடிச்சு. எதுக்கு வந்ததா?
எனக்கு குஞ்சு வேணும், எனக்கு குஞ்சு வேணும்.
வேணாம் வேணாம், இது கொலகல.
ஏய் ஏப்பா கோலாக்கி
ஏ நான் என்ன விட்டுப்பட டேரக்டரா
ஏ என்னையா ராதா குஞ்சு வேணும், குஞ்சு வேணும்.
எடுத்தா?
அவன் ஆபரேஷன் பண்ணிட்டான் இல்ல.
ஏய்
ஒரு டைலாக பேசிட்டு பெரிய மதுரை முத்து சிரிக்க வச்சுட்டு போற மாதிரி போயிடுறாரு மயிர். இன்றைக்கு செலந்தி உட்கார முடியாது. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை. ஜி ஜி ஜா ஜி ஜா ஜி ஜா ஜி ஜா ஜி ஜா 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 ஜா.
யமுனா நதி கரையோரத்தில் அண்ணா உந்தன் பூக்கள். இவங்க ஆடுறது எனக்கு பிறகு செஞ்சு தம்பி, அது எப்படி தம்பி கொஞ்சம் கூட வெக்கமா இல்லாம உனக்கு தங்கச்சி வந்து கசக்கிறீங்களே ப்ரோ.
நான் வாங்குற சம்பளத்துக்கு எதையாவது செய்யணும்லடா.
ஆமா, மாசம் 1.5 கோடி இன்கம் டேக்ஸ் கட்டுறாரு. 350 ரூபாய்க்கு எம்புட்டு என்னப்பா? அப்போ உங்க ஊருக்கு கூட்டு போய் 2 அடி அடிக்கிறியா பேக் ஷர்ட்டு 400 ரூபா. என்னப்பா ஆடு வைக்க கூப்பிடுறாரு.
ஏங்க, நான் கேட்டது குஞ்சு வருமா வராதா? சீக்கிரம்.
கோழி குஞ்சு உனக்கு வாங்கி தரேன்.
வாங்கி தாரேன், வாங்கி தாரேன்.
வாங்கி. இந்த பையன் மைக்கில் பாடவா என்னடா நல்லா இருந்துச்சு. இந்த நீக்குறதான் இதா இருக்கு. நீ உள்ள தள்ளி விடுவா.
ஏங்க மைக்க சொல்றாரு.
அவங்க மாட்டை சென்னைக்கு போற வேலை தானே பகல்ல பார்ப்பாங்க. உரி உரி அந்த கம்பெனி அவங்க.
ராஜா
கோழி குஞ்சு வாங்கி தரேன், வேணும்னா தான் வேணும். தம்பி தம்பி நீங்க போ.
இருங்க, இப்பதான் உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கேன்.
அது கண்ணு தெரியல எது மைக்குன்னு வாக்குது இப்படியே. வேற என்னத்தான் வேணாம்?
எனக்கு ஆனந்த் வேணும்.
அது இது உண்மையிலேயே இது சாக்க வச்சு கேட்கறான்னா அப்ப புருஷனுக்கு மரியாதை என்ன ப்ரோ?
எனக்கு வாட்ச் வாங்கயா.
கரும்பு இன்னைக்கு வேகாம பரும்பு கொண்டாட்டிக்கு ஆனந்து வேணுமா? தம்பி தம்பி உள்ள கொண்டு போய் இதை எடுத்து போங்க, அவ்வளோதான். வர்ற வெள்ளிக்கிழமை வந்து மறைச்சு கட்டுறேன். உங்களை இப்பயே மறைச்சு கட்டுறேன் தம்பி. உள்ள போனோடனே உங்களை மறைச்சு கட்டுறேன்.
நீங்க வெள்ளிக்கிழமை வர்றது இருக்கட்டும், இடையில ஒரு நாள் சொல்லி விடுறேன், வளகாப்புக்கு வந்துட்டு போயிருங்க.
அப்பா ஆயிட்டீங்களா? போங்க தம்பி. முகரையா ஒரு ட்ரெஸ்ஸும் எக்கோ ஐயா. Hello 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 echo sir. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. சொல்லுங்கண்ணே.
ஆமா,
தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க.
தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா பூசுதானுங்க.
தேசத்துக்கு ரெண்டு கண்ணுன்னே, அது தேவரையா போசுதானுங்க. இந்திராணி பெற்றது உள்ள, அது இந்தியாவின் வாசனம் உள்ள. இந்திராணி பெற்றது உள்ள, அது இந்திராணி வாசனம் உள்ள. என் தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. ஆமாண்ணே.
தலைவர்களும் எத்தனை பேரு, பசும்பொன் சிங்கம் போல வாழ்ந்தது யாரு? நாட்டுக்குள்ள தலைவர்களும் எத்தனை பேரு, பசும்பொன் தங்கம் போல வாழ்ந்தது யாரு? ஆமா, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானங்க. ஆமாண்ணே. இந்துராணி பெற்றதும் உள்ள, அது இந்தியாவின் வாசனம் உள்ள. இந்துராணி அன்னை இந்துராணி பெற்றதும் உள்ள, அது இந்தியாவின் வாசனம் உள்ள. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சார், அந்த போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சார். தங்கமே, நாட்டுக்கு எந்த விடுதலை எல்லாம் இந்த நல்லவங்க கஷ்டம் தானையா. விடுதலைக்கு பின்னையும் பார்த்தா சில வேஷம் போட்டு அலையிறாங்கய்யா. ஆமனே, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. ஆமண்ணே, நம்ம தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. ஹலோ. தூக்கு கயர் காத்திருக்க மருதுருவரங்குவர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா. மன்னரும் நம்மை விட்டும் பிரிந்தாரையா ரோசா. மருதுருவர் நம்மை விட்டும் பிரிந்தாரையா ரோசா. தூக்கு கயர் காத்திருக்க மருதுருவரங்குவர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா. மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. மருதுருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. காளையார் கோவிலும் காளீஸ்வர சரணம்.
காளையார் கோவிலையும் காளீஸ்வரர் ஆலயம்
காளையார் கோவிலும் காளீஸ்வர சரணம். கடைசி நிலையிலே இந்த நிலை நேர்ந்ததையா.
கடைசி நிலையிலே இந்த நிலை பிறந்ததையா.
தாங்களையே தாங்களையே மருதிருவர் மறந்தனை எட்டு கட்டி பாடி வரும் உலகம் உள்ளவர. எட்டு கட்டு பாடி வரும் உலகம் உள்ளவர தமிழ்நாட்டில அகமுடைய பேரு சொல்லும் தூக்கு கயர் காத்திருக்க மருதொருவர் அங்குவர் இந்த நிலை நேர்ந்ததையா ராசா மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. சிவகங்கை சீமையாண்ட வேலு நாச்சியாரா,
சிவகங்கை சீமையாண்ட வேலு நாச்சியாரா,
சிவகங்கை சீமையாண்ட வேலு நாச்சியாரா, வெட்டுடைய காளிக்குத்தான் தாலியத்தான் கொடுத்தவளாம், வெட்டுடைய காளிக்குத்தான் தாலிய கொடுத்தவளாம். தூக்கு கயர் காத்திருக்க மருதொருவர் அங்குவர் இந்த நிலை நேர்ந்ததையா ராசா மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா.
நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா.
கட்டபொம்மு சகோதரன் ஊமத்துரை வந்து,
கட்டபொம்மன் சகோதரர் ஊமத்துரையும் வந்து,
கட்டபொம்மு சகோதரன் ஊமத்துரை வந்து அடைக்கலம் கேட்டதினால் இந்த நிலை நேர்ந்ததையா.
அடைக்கலம் கேட்டதனால் இந்த நிலை நேர்ந்ததையா.
தாங்களையே தாங்களையே மருதொருவர் மன்னன் தானே எட்டு கட்டி பாடி வரும் உலகம், எட்டு கட்டி பாடி வரும் இந்த தமிழகம் உள்ளவர தமிழ்நாட்டில முக்குலத்தோர் பேரு சொல்லும் உப்பு கையர் காத்திருக்க மருதுருவர் அங்குவர் இந்த நிலை நேர்ந்ததையா ராசா மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. மருதுருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. வீரமங்க வேலுநாச்சியார் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. பசும்பொன் முத்துராம லிங்கத்தேவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா.
ஹலோ ஹலோ. இதுவரையிலும் இந்த நாடகத்தை கண்டு ரசித்த ஊர் பொதுமக்களும் விழா.
கமிட்டியாளர்களும் கோவனூர் கிராம பொதுமக்களும் இந்த நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய நாடக ரசிக பெருமக்களும் செல்லும் இடமெல்லாம் மந்தையில் அமர்ந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ சமயண்ணன் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் அருள் பெற்று செல்லும் இடமெல்லாம் பேருமுகளோடு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தை எங்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அருமை அண்ணன் திரைப்பட புகழ் நகைச்சுவை நடிகர் கள்ளிச்சேரி MK Radhakrishnan அண்ணா கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம். போல ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் மிக சிறந்த முறையிலே ஒளி ஒளியை அமைக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெள்ள தெளிவான முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்து புவனேஷ் ஆடியோஸ் ஒளிபெருக்கி உரிமையாளர்களும் கண்ணும் கருத்துமாக பணிபுரிந்த ஆபரேட்டர் அனைத்து நல்ல உள்ளங்களும் செல்லும் இடமெல்லாம் பேரும்புகளோடு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.
ஹலோ ஹலோ சிவகங்கை சீமையாண்டே மருதிருவர் வம்சமையா, சிவகங்கை சீமையாண்டே மருதிருவர் வம்சமையா, காளையாறு கோவிலையே கட்டி வந்த அம்சமையா, கண்டா வர சொல்லுங்க மருத கையோட கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர சொல்லுங்க மருத கையோட கூட்டி வாருங்க, ஏ கண்டா வர சொல்லுங்க மருத கையோட கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர சொல்லுங்க அவரை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, மருதுவ கையோட கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர சொல்லுங்க, மருதுவ கையோட கூட்டி வாருங்க.
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்க, அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்க, ஒத்த கிளி நின்னா கூட கத்துப்பாரு மருது பேர, ஒத்த கிளி நின்னா கூட கத்துப்பாரு எங்க வேலுநாச்சியார் பேரு, கண்டா வர சொல்லுங்க
மருதுவ கையோட கூட்டி வாருங்க, கண்டா வர சொல்லுங்க, மருதுவ கையோட கூட்டி வாருங்க, கண்டா வர சொல்லுங்க, மருதுவ கையோட கூட்டி வாருங்க, கண்டா வர சொல்லுங்க, மருதுவ கையோட கூட்டி வாருங்க,
கண்டா வர சொல்லுங்க,
மருதுவ கையோட கூட்டி வாருங்க,
கண்டா வர சொல்லுங்க.
மருதுவ கையோட கூட்டி வாருங்க.
நாடு செழிக்க வேணும், நல்ல
நாடு செழிக்க வேணும், நல்ல வளர
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊர நல்ல வாழ
வட்டி பெருக வேணும், வாழ்வான பொங்க வேணும்.
வட்டி பெருக வேணும், வாழ்வான உங்க வேணும்.
வட்டி பெருக வேணும், ஞான தங்கமே, ஊராரெல்லாம் வாழ வேணும். ஞான தங்கமே. ஸ்ரீ சங்கரதாஸ் சுவாமிகள் நாமம்.
வாழ்க வாழ்க வாழ்க.